ஈரோடு மாவட்டத்தில் விஜயமங்கலத்தில் இதற்கான ஏற்பாடுகளை நான்கே நாட்களுக்குள் மிக பிரமாணமாக பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது இதற்காக எல்லா தர முறைகளிலும் அலுவலர் பெருமக்கள் அத்தனை பேரும் அதற்கான ஒத்துழைப்பை நல்கிறதையா விஷயம் வந்து இல்லையா இது கடுமையான பணியை மூன்றே நாட்களுக்குள் முடித்து சிறந்த முல்லை எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு இந்த பணியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறார்கள் எங்களை பொறுத்தவரையும் தேவையான வசதிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் பார்த்திருக்கக்கூடும் நீங்களே அதை பற்றி பத்திரிகை மூலமாக கருத்து எவ்வளவு எவ்வளவு அழகாக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்லலாம் நாங்கள் சொல்வதை காட்டினோம் அந்த அளவுக்கு தேவையான பணிகள் நிறைவேற்றச் சொல்லிருக்கிறது குறிப்பாக காவல்துறை உடைய கண்காணிப்பாளர்கள் காலையில் பார்வையிட்டு சென்றிருக்கார்கள் ஆகவே அதற்கான பணிகள் என்னென்ன பணிகள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரோ அத்தனை நிறைவேற்றி தேவையான வசிகளை கூடுதலாக கூட செய்யப்பட்டு ஆகவே பதினான்கு ஆம்புலன்ஸ் ஏறத்தாழ ஐம்பத்தெட்டு மருத்துவர்கள் அதற்கான செவிலியர்கள் உள்பட இருக்கிறார்கள் அவசர சிகிச்சைக்காகவே தனியாகவே அதிலிருந்து சிகிச்சை பெறுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு குடிநீரை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு குடிநீர் வழங்குவதற்கும் நடவடிக்கை கூடுதலாக பத்து லாரிகளை தண்ணீரி கொண்டு வருவது வருகின்றவர்களுக்கு குடிநீரை வழங்குவதற்கும் நடவடிக்கை குடிநீர் தேவை எவ்வளவோ அந்த தேவையை பூர்த்திகிட்டு அளவுக்கு அடிப்படைகளை என்பது கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக கண்காணிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட கேமராக்கள் இன்னும் ஒரு மணி அது வருகின்றவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவு செலுத்த வகையில் அனைத்து பணிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறேன் அவர்களுக்கிடம் வழங்கி அவர்களுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இங்கே வீடியோ கேமரா இருக்கின்றவருக்கு அந்த இடம் எது தேவையோ அந்த இடத்தை ஒழுக்கவருக்கும் நடவடிக்கை ஏற்படுகின்றது ஆயை அனைவரும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக எங்கள் பணிகளை நிறைவேற்றி நாம் அனைவரும் மகிழ்ச்சியடைந்த அளவுக்கு நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது அது உங்களுக்கு தெரியும் ஏதும் தலைவர் நிற்கின்ற இடத்தில் இதுவரையும் இந்த அளவுக்கு பாதுகாப்பான அமைக்க முடியாது எல்லோரும் பார்த்துக்கின்றோம் ஆகவே சிறந்த இந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்று ஒரு மாடலாகவே மற்ற மாவட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள் ஆகவே அனைத்து முறைகளையும் நிறைவேற்றிய பிறகு மக்களை பொறுத்தவரை ஒரு சந்தேகம் இருக்கிறது பாஸ் வேண்டுமா கியூஆர் கோடு வேண்டுமா என்று